கதை மோகத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தாய்ப்பாசம். அந்த கதைய பார்க்கலாமா? அடிக்கும் குளிரில் அவன் உடல் விறைத்து போய்விட்டது. கை கால்களெல்லாம் அசைக்கக்கூட முடியாதவாறு மரத்து போய்விட்டன. கிழிந்த கம்பளியொன்றால் இறுக்கமாக உடல் முழுதும் போர்த்தி கொண்டு அந்த அறையில் ஒரு ஓரத்தில் ஒண்டிக் கிடந்தான் அவன். அப்படியிருந்தும் அந்த பாழும் குளிர் கம்பளியை துளைத்து கொண்டு அவனை நடுங்க வைத்தது. வேதனை தாங்காது அடிக்கொரு பெருமூச்சு விட்டான். அந்த மூச்சு காற்றிலே இழைந்திருந்த ஏக்கமும் சோகமும் சேர்ந்ததனால் தானோ என்னவோ அறையின் மோன நிலையே துயர உருவாகிவிருந்தது. மெதுவாக தலையை அழித்து பிடித்து கொண்டு எழுந்து உட்கார முயன்றான் அவன். தலையை ஏதோ ஒன்று கனமாக அழுத்துவது போல இருந்தது. மெல்ல சுவரோடு சாய்ந்த நிலையிலே உட்கார்ந்து கொண்டான். வெளிரிப் போயிருந்த கண்கள் அகல விரிந்து வாசற்புறத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தன. வாடி வதங்கி ஒட்டி உலர்ந்து போயிருந்த முகமும் அவன் பார்த்த பார்வையும் வறுமை சவக்கோலம் பூண்ட நிலைதான். எம்மா நேரம் ஆயிடுச்சே, இன்னும் வரக்கானமே! சிரமத்துடன் இந்த வார்த்தைகளை முணுமுணுத்தான் அவன். சோர்வு அவன் கண்களை அழுத்தியது. மறுபடியும் படுத்துக்கொண்டான். அப்பொழுதுதான் லேசாக கண்ணயர்ந்திருந்தான். வாசற்கதவு திறக்கும் சப்தம் கேட்டு பதறியடித்துக் கொண்டு கண்ணை விழித்துப் பார்த்தாள். சொக்கம்மாள் தான் வந்திருந்தாள். சொக்கி, குழந்தைக்கு எப்படி இருக்கிறது பாத்தியா? அவள் அவன் முகத்திலே தோன்றிய பரபரப்பை ஊன்றி கவனித்தாள். சோகத்திரையை விலக்கிக் கொண்டு அவள் முகத்திலே புன்னகை எட்டி பார்த்தது. பார்த்துட்டுத்தான் வாரேன். என்னமோ டைபாய்டு ஜுரம்னு சொல்லுறாராம் வைத்தியரு. குழந்தை கண்ணை துறக்காம கிடக்குது. மேல கை வச்சு பார்த்தேன், உடலு நெருப்பா காயுது. நோய்க்கு ஏழை பணக்காரன்னு தெரியவா செய்யுது? பாவம் அந்த புள்ளைய பார்த்தா கவலையாத்தான் இருக்கு. சொக்கி, ஏன் என்ன வேணும்? அவன் கேவத் துவங்கினான். இருண்டிருந்த கண்களிலே நீர்த்தெவளைகள் அரும்பின. உங்க உடலை கவனிச்சுக்காம என்ன மச்சான் இது? புடவை முந்தானையால் அவன் கண்களை துடைத்தாள் அவள். சொக்கி, நான் மொள்ள எசமா வீட்டுக்கு போய் வரட்டுமா? எங்க ராசாத்திய இப்போ போய் பார்க்காம என்னால இருக்கவே முடியாது. தரையை கையால் அழுத்தியவாறே எழுந்திருக்க முயன்றான் அவன். வெளியே வானம் குமுறிக் கொண்டிருந்தது. படபடவென சிறு தூறல் போட ஆரம்பித்தது. விற்றென்று வீசிய காற்றில் வாசற் கதவு திறந்து பட்டென மறுபடியும் அடைத்து கொண்டது. மழை வந்துருச்சு மச்சான். இன்னைக்கு சுக்கு கசாயம் வச்சிருக்கேன். அதை குடிச்சிட்டு பேசாம படுத்திருந்தீங்கன்னா நாளைக்குள்ளார நல்லா சுரம் விட்டுடும். நாளைக்கு நானே அவங்க வீட்டுக்கு கூட்டி போறேன். மெல்ல படுத்துக்குங்க.
அவன் என்ன நினைத்து கொண்டானோ, எழுந்திருக்க முயன்றவன் அப்படியே இரண்டு கைகளையும் தரையில் ஊன்றிக்கொண்டு உட்கார்ந்து விட்டான். சொக்கம்மாள் எழுந்து சென்று சட்டியில் வற்றிக் கொண்டிருந்த கஷாயத்தை இறக்கிக் கொணர்ந்தாள். வெளியே மழை பலத்தது. கட்டிலில் படுத்துக் கொண்டிருந்த குழந்தை ராஜம் அவரை பார்த்து மிரள மிரள விழித்தாள். காலையும் கையையும் உதறினாள். மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டு அயர்ந்து விட்டாள். கட்டிலுக்கருகில் நின்று குழந்தையின் முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்த கனகலிங்க முதலியார் கலங்கி போய்விட்டார். அவள் முகத்துக்கு நேராக குனிந்து கொண்டு ராஜம் ராஜம் என்று கூப்பிட்டார். அவர் அன்பும் இரக்கமும் கனிந்திருந்த அவர் குரலுக்கு அவள் அசைந்து கூட கொடுக்கவில்லை. அவருக்கு பயம் பிடித்து விட்டது. இந்தா கோமதி, கொஞ்சம் இங்க வாயே என்று படபடத்தார் அவர். கைக்கரியத்தை அப்படியே போட்டுவிட்டு ஓடி வந்தாள் அவர் மனைவி. கோமதி குழந்தையின் உடம்பை தொட்டு பார்த்தாள். என்னம்மா பதற அடிச்சிட்டீங்க? ஒண்ணுமில்ல, ஜுரம் தாங்காம அசந்து போயிருக்கு. இல்ல கோமு, கொஞ்ச நேரம் முந்தி வர வெறிச்சு பார்த்தது, உடனே கண்ணை மூடிக்கிட்டது, அதுதான் என்னமோன்னு பயந்துட்டேன். மணி ஒன்பதாகிறதே, டாக்டரை போய் கூட்டி வர வேண்டாமா? இங்கேயே இப்படி நின்னுக்கிட்டு இருந்தா சொக்கி கூட இன்னும் வரலையே. வந்தால் அவளை அனுப்பலாம்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாவம், அவ புருஷன் முத்தையனுக்கும் ஜுரமா, அதனாலதான் நாலு நாளா அவ வேலைக்கு வரல. இப்ப எப்படி இருக்கோ? எப்படி இருக்கும்? எல்லாம் நல்லாதான் இருக்கும். அவனாலதானே நம்ம ராஜத்துக்கு இந்த ஜுரம் வந்திருக்கு. அன்னைக்கு கொட்டற மலையில குழந்தைய நனைச்சு கொண்டு வந்தான், ராவே ஜுரம் நெருப்பா காய ஆரம்பிச்சிடுச்சு என்று அலங்காயத்தாள் கோமதி. அப்பொழுதுதான் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த முத்தையனின் காதுகளில் கடைசி இரண்டு வரிகள் தெளிவாக விழுந்தன. அவன் இதயத்தை கசக்கி பிழிந்தன. எசமா, நம்ம ராசாத்தி எப்படி இருக்குது என்று எப்படியோ கேட்டுவிட்டான். பொங்கிக் கொண்டிருந்த கண்ணீரை ஒருவாறு அடக்கிக் கொண்டு அவன் உடல் கிடுகிடென நடுங்கிக் கொண்டிருந்தது. பின்னாலே சொக்கியும் வந்து நின்று கொண்டிருந்தாள். எப்படி இருக்கு நீயே பாரே என்றார் முதலியார். அவன் குழந்தையின் அருகில் போய் நின்று கொண்டு பரிவுடன் அவள் முகத்தை வருடினான். சொக்கி, நீ போய் டாக்டரை கூட்டி வரையா என்று கேட்டார் முதலியார். ம் என்று தலையை ஆட்டிவிட்டு அவள் புறப்பட தயாரானாள். திடுக்கிட்டவனைப் போல திரும்பி, நீ போக வேணாம் சொக்கி, நான் தான் போக போறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் பதிலை எதிர்பார்க்காமலேயே வெளியே விரைந்து போய்விட்டான் முத்தையன். சொக்கி ஓடிப்போய் அவனை தடுத்து பார்த்தாள். ம்ஹும், அவன் கேட்டால்தானே. சொக்கியை தடுத்து நிறுத்திவிட்டு முன்னே விரைந்தான் அவன். என்னால் தானே எங்க ராசாத்திக்கு காயல் வந்தது? இந்த கேள்வியை தன்னைத்தானே அவன் எத்தனையோ தடவை கேட்டுக்கொண்டு விட்டான். அவன் முதலியார் வீட்டுக்கு வேலைக்கு வந்த வருஷம்தான் ராஜம் பிறந்தான். அதனால்தானோ என்னவோ, அல்லது அவனுக்கு குழந்தையில்லாத காரணத்தாலோ ராஜத்தினிடம் அவனுக்கு எல்லையற்ற பாசம் பிறந்தது. காலையில் எசமான் வீட்டு வேலைகள் முடிந்து காலை பதினோரு மணிக்கு அவன் தன் வீட்டுக்கு கிளம்பும் போது குழந்தை ராஜம் அவனோடு வருவேன் என்று முரண்டடிப்பாள். முத்தையன் அவளை கூட்டிக் கொண்டு போய் மாலையில் அவன் வேலைக்கு வரும்போது தன்னுடன் திரும்ப அழைத்து வந்து விடுவான். அன்றைக்கும் அப்படித்தான். ஆனால் அவன் எதிர்பாராத வகையில் பாதி வழி வரும்போது மழை பிடித்து கொண்டது. அருகே இருந்த ஒரு வீட்டின் வராந்தாவில் குழந்தையுடன் கூட அவன் ஒதுங்கிக் கொண்டான். என்றாலும் எப்படியோ காற்றுடன் கலந்து வீசிய துவானத்திலேயே ராஜத்தின் சட்டையெல்லாம் நனைந்து போய்விட்டது. அவன் ராஜத்தை கொண்டு விட்டதும் கோமதி அம்மை மிகவும் கோபப்பட்டாள். அன்று கூட அவன் இவ்வளவு வருந்தவில்லை. ஆனால் தன்னாலேதானே ராஜத்துக்கு ஜுரம் வந்தது என்று நினைத்து பார்க்கவும் அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. என்ன கஷ்டப்பட்டேனும் குழந்தையை காப்பாற்றுவது தன் பொறுப்பு என்று நினைத்தான் அவன். ஆத்திரத்தில் அவனுக்கு தன் உடலின் அலுப்பு கூட தெரியவில்லை. டாக்டரை போய் கூப்பிட்டு அவர் சைக்கிளில் கிளம்பியதும் தான் நடந்தே எசமான் வீட்டுக்கு திரும்பினான் அவன். அவன் வந்து சேர்வதற்குள் டாக்டர் வந்து குழந்தையை பார்த்துவிட்டு போய்விட்டாராம். நேற்றை விட எவ்வளவோ குணமாகத்தான் இருக்குன்னு டாக்டர் சொல்லுகிறார், எப்படியோ என்று சொல்லிக் கொண்டிருந்தார் முதலியார். முத்தையன் போய் கட்டிலுக்கருகில் குழந்தையை பார்த்தவாறு உட்கார்ந்து விட்டான். நேற்று எழுந்திருக்க கூட முடியாமல் இருந்தவள் இன்று இவ்வளவு தூரம் எப்படியோ நடந்து வந்திருக்கிறானே என்று ஆச்சரியப்பட்டாள் அவள் மனைவி சொக்கி. இருப்பினும் அவள் மனம் பக் பக் என்று அடித்து கொண்டது. உள்ளே போகும்போதும் வரும்போதும் அவன் முகத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். கவலையை தவிர களைப்பின் ரேகையை கூட அவளால் காண முடியவில்லை அவன் முகத்திலே. அன்று மாலை ஆறு மணி வழக்கம் போல் சொக்கி வீட்டுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். முத்தையன் நகர்வதாகவே காணோம். வீட்டுக்கு வர்றீங்களா என்று மெதுவாக அவன் பக்கத்தில் வந்து நின்று கொண்டு கேட்டாள் சொக்கி. நான் இன்னைக்கு இங்கேதான் இருக்க போகிறேன். அவன் குரல் உறுதியுடன் ஒலித்தது. அப்போ நானும் இங்கேயே இருக்கிறேன். அவன் பதிலே பேசவில்லை. அன்றிரவு சொக்கியும் முத்தையனும் முதலியார் வீட்டிலேயே படுத்துக் கொண்டனர். முதலியாருக்கு கூட அவர்களுடைய செய்கை மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. முத்தையன் வெகுநேரம் வரை விழித்துக் கொண்டிருந்து விட்டு கட்டலுக்கருகிலேயே மேல் துண்டை விரித்து படுத்துக் கொண்டு விட்டான். காலையில் கண் விழித்த போது அவன் உடம்பில் எங்கு பார்த்தாலும் கட்டுக்கள் போட்டிருப்பது போன்று உணர்ந்தான் அவன். அசைக்க முடியாத வலி, எழுந்திருக்கவே வேண்டாம் போலிருந்தது. இருந்தாலும் எசமான் வீடல்லவா, எத்தனை நேரம் படுத்துக் கொண்டிருக்க முடியும்? பல்லை கடித்துக்கொண்டு எழுந்திருந்தான். தள்ளாடி நடந்து சென்று கட்டில் அருகில் சென்று உற்று பார்த்தான். குழந்தை மெதுவாக கண்களை திறக்க அவனை பார்த்து கொண்டிருந்தாள். முத்து, அவன் பெயரை சொல்லி அழைத்துவிட்டு மெதுவாக சிரிக்க முயன்றாள் அவள். முத்தையனுக்கு மகிழ்ச்சி பொங்கிக் கொண்டு வந்தது. வாடி வதங்கி இருந்த குழந்தையின் முகத்தை முத்தமிட்டான் அவன். அவன் தலையை சுற்றியது கண்கள் சுழன்றன. உணர்வு படபடத்தது. எங்கேயோ பறப்பது போன்றிருந்தது. அப்படியே கீழே படுத்துக்கொண்டான் அவன். அவனுக்கு நன்றாக உணர்வு வந்து கண் விழித்து பார்க்கும்போதுதான் தன் குடிசையில் படுத்திருப்பதை அறிந்தான் அவன். அவன் அருகில் கண்ணை கசக்கிக் கொண்டே உட்கார்ந்திருந்தாள் சொக்கி. சொக்கி, கொழந்த கொழந்த. அவனால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. வாயை திறப்பதே மிகவும் சிரமமாக இருந்தது. அவனுக்கு கண்கள் தாமாகவே முட்டிக்கொண்டன. எதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தானோ அந்த நினைவும் தனக்குள் தான் அடக்கிக் கொண்டது. அன்று முதலியார் வீட்டில் அவனுக்கு மயக்கம் போட்டதுமே முதலியார் வண்டி வைத்து அவனை குடிசையில் கொண்டு விட்டார். இரண்டு மணி நேரத்திலேயே மயக்கம் தெளிந்து விட்டது. ஆயினும் அவனுக்கு சுய நினைவு வர இரண்டு நாட்கள் பிடித்தன. சொக்கி சோகமே உருவாக அவன் அருகில் ராப்பகலாக உட்கார்ந்திருந்தாள். ஆயிற்று. ஒன்று இரண்டு என்று பத்து நாட்கள் ஆகிவிட்டன. ஜுரம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டு வந்ததே தவிர குறையும் வழியாக காணவில்லை. முத்தையனின் வலுமிகுந்த உடல் வாடி வதங்கி உரு தெரியாமல் மாறிவிட்டது. முதலியார் வீட்டில் ராஜத்திற்கு படிப்படியாக இறங்கி தலைக்கு தண்ணீரும் விட்டுவிட்டார்களாம். இரண்டு நாட்களுக்கு முன் வந்திருந்த முதலியார் தெரிவித்து விட்டு போனார். சொக்கை நடைப்பிணமாக மாறிவிட்டாள். குழந்தை ராஜத்திற்கு வந்திருந்த ஜுரம் மெல்ல மெல்ல இறங்கி முத்தையனின் உடல்நிலை நாளுக்கு நாள் அதிகமாகிறதை கவனித்தும் சொக்கியின் மனதில் சம்சயம் வளர்ந்தது. அன்று வெள்ளிக்கிழமை. குத்து விளக்கேற்றி கும்பிட்டு விட்டு முத்தையன் அருகில் வந்தாள் சொக்கி. அவன் எழுந்து சுவரில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்தான். சொக்கியால் அவள் கண்களையே நம்ப முடியவில்லை. சொக்கி, நல்லா உடம்பு குணமாயிடுச்சு என்று வெறி பிடித்தவனைப் போல இறைந்து சொல்லிக் கொண்டிருந்தான் அவன். தன்னை மறந்து அவன் முன் மண்டியிட்டு கும்பிட்டாள் சொக்கி. நேற்று வரையும் படுத்து கிடந்தவன் இன்று எழுந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறானே. வியப்பு அவள் நெஞ்சத்தை நிறைத்து விட்டது. தன் கையை அவன் நெற்றியில் வைத்து பார்த்தாள். வியர்த்து கொட்டி இருந்தது. புடவை தலைப்பால் வியர்வையை துடைத்து விட்டாள். உண்மையாகவே முத்தையனுக்கு உடம்பு குணமாகிவிட்டது என்றுதான் நினைத்தாள் சொக்கி. அதற்குள் வாசற்கதவு திறந்தது. குழந்தை ராஜத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தார் முதலியார். ராஜம் மெலிந்து இளைத்து துரும்பாகி இருந்தாள். சொக்கி முத்தையனை பார்த்துத்தான் விடுவேன்னு முரண்டு பிடிச்சிட்டுது, அதான் கூட்டிக்கிட்டு வந்தேன் என்றார் அவர். முத்தையன் எழுந்து உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் அவர் உடம்பு பரவாயில்லையா என்று கேட்டார். முத்தையன் அவரை கவனித்ததாகவே தெரியவில்லை. என் ராசாத்தி, சுகமாயிருக்கியா நீ என்று கையை அகல விரித்து நீட்டினான். முதலியார் ராஜத்தை கீழே இறக்கிவிட்டார். அவளும் காணாதது கண்டதைப் போல முத்தையன் அருகில் போய் நின்று கொண்டு முத்து முத்து என்று கூறிக்கொண்டே அவன் கையை பிடித்தாள் ஆசையுடன். அந்த குழந்தையின் கையை பிடித்து கொண்டு முத்தமிடப் போனான் அவன். ஆனால் அதற்குள்ளாகவே அவன் தலை கீழே சாய்ந்து விட்டது. அப்படியே பாயில் படுத்துக்கொண்ட அவனிடமிருந்து நீண்ட பெருமூச்சொன்று எழுந்தது. அப்புறம் அவ்வளவுதான். பெருமூச்சுடன் அவர் உயிர் மூச்சும் பறந்து விட்டது.
ராஜத்தின் மீது அவன் கொண்ட பாசம் அவன் உயிரை கவர வந்த பாசக்கயிறாகவே மாறிவிட்டது. ஐயோ என்று கீழே சாய்ந்தாள் சொக்கி. நோய் சூடேறியில்ல போயிருக்கு, உடம்பு குணமாச்சுதுன்னு சந்தோஷப்பட்டேனே என்று பிராலிப்பித்தாள் அவள். குடிசை வாசலில் தீனக்கூறலில் நாயொன்று வானை நோக்கி அழுதது. ஒரு குழந்தைக்கு தகப்பனாகாத தகப்பனுடைய தாயின் பாசம் இத்துடன் முடிகிறது.